Welcome to our channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட் செடி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே வளர்க்கலாங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதிகமான உரமும் தண்ணியும் இதுக்கு தேவையில்லை. இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சுவையாகவும் இருந்தது, ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது நாங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது. இந்த அளவு கட்டிங்ஸ் தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். நான் வந்து ஆன்லைனில் மூணு கலர்னு சொல்லி மூணு செடி வாங்கி வச்சேன். காஸ்ட்டும் கம்மி தான். ஆனால் எல்லாமே ஒரே கலரில், பர்பிள் கலரில் தான் இருந்தது. பாருங்கள், நம்ம இது செடியிலேருந்து கட் பண்ணி வச்சது. இது வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கட்டிங்ஸ் நானே வச்சது தான். நம்ம வாங்கி வச்சதுக்கப்புறம் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றுனா போதும். இந்த மாதிரி மொட்டு மொட்டாக வைக்கிறது உங்களுக்கு பூ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர்றது இது. நான் கிட்டத்தட்ட பதினோரு மாதம் கழித்து தான் அதில் பூ வர்றதை பார்த்தோம். இந்தளவு கொடி நல்லா படர்ந்து வரணும். நான் வெறும் செவுத்து ஓரம் தான் வச்சு கயிறு வச்சு தான் கொம்பு வச்சு தான் கட்டி விட்டுருக்கேன். இந்த சின்ன சின்ன அரும்பு மாதிரி வர்றது இந்த மாதிரி பூவாக மாறி வரும். உங்களுக்கு வைக்கிற எல்லா அரும்புமே நிற்குமானா நிற்காது. ஒரு சில மொட்டுக்கள் கீழே கொட்டிடும், காஞ்சி விழுந்துடும். அதில் மிச்சம் மீதி இருக்கிறது தான் நல்லா செழிப்பாக வளரும். நான் இதுக்கு மண்புழு உரம், மாட்டு சாணம் உரம், டிஏபி இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் கொடுத்தேன். தண்ணி அதிகமாக விடாதீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டால் போதும். உரம் போடுற அன்றைக்கி மட்டும் தண்ணி விட்டுருங்க நல்லா. நான் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன், இருபத்தஞ்சி லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். பெரிய ட்ரம்மில் வச்சிங்கன்னா, மண் நிறைய வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு காய் நிறைய கிடைக்கும். நம்ம வாங்கி வச்சதுலேருந்து குறைஞ்சது பத்துலேருந்து பதினோரு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு பூவே எடுக்க ஆரம்பிக்கும். இந்த பூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூக்காகவே நம்ம இந்த செடியை வளர்க்கலாம். மொட்டாக இருக்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குது. மலர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஈவினிங்கில் தான் பூக்குது. ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்கு மேலே தான் பூக்க ஆரம்பிக்குது. நைட்டில் தான் பார்க்க முடியும். அதிகாலையில் ஒரு ஏழு மணி ஆறு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் சுருங்கி போயிடுது பூவு. நிறைய நாள் பூவை நம்ம பார்க்க முடியறதில்ல. நான் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன் இதை. கீழே தரையிலையும் வச்சு நீங்கள் படர விடலாம். இதில் வேர் மாதிரி வந்து படருது அப்படியே. பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது படறத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்ல ஸ்டிக்கு ஏதாவது வச்சு விட்டு, இல்லை செவுரு ஏதாவது படறத்துக்கு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா வளருது. நான் மொட்டை மாடியில் வச்சுருக்கனால எனக்கு அந்தளவு வசதி பண்ண முடியல. நான் கொடி மாதிரி கட்டி அப்படியே தான் விட்டுருக்கேன், படர விட்டுருக்கேன் கொம்பு வச்சு. அதுலேயுமே எனக்கு நல்லா தான் காய்ச்சிட்ருக்குது. பாருங்கள், பூ விழுந்ததுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி தான் நமக்கு காய் வருது. இந்த காயுமே ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது நல்லா பழுக்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே இருக்கும். ஆரம்பத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும் கலரு, பச்சையாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கலர் வர ஆரம்பிக்குது. நல்லா கலர் டார்க் ஆகி அந்த பூவும் காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த பழத்தை பறிக்கணும். அப்போ தான் அதில் நல்லா டேஸ்ட் இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற பழத்தில் அந்தளவு இனிப்பு இருக்காது. எங்களுக்கு இது நல்லாவே ஸ்வீட்டாக இருக்குது, கலரும் நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலரு. இது வரைக்கும் நாங்கள் எங்கள் செடியிலேருந்து ஒரு பத்து பழம் பறிச்சிருப்போம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுன்னா நமக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். அது ஒன்று காய்ச்சாலும் ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் உங்கள் மாடி வீட்டில் வச்சு பாருங்கள், தோட்டத்தில் வைங்க. மாடியில் இடம் இல்லைன்னா கீழே கூட நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சு வைக்கலாம். வெயில் அதிகமாக இருக்கணும் இதுக்கு, அப்போ தான் க்ரோத் நல்லாயிருக்கும். வெயில் படுற இடத்துல வச்சிங்கன்னா போதும். ரொம்ப பெரிய சைஸுன்னு சொல்ல முடியாது, சின்னதுன்னு சொல்ல முடியாது. நம்ம கடையில் வாங்குகிற மாதிரி தான் இருக்குது. நல்லாவே இருக்குது டேஸ்ட்டு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் இதை வச்சு வளர்த்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி காஞ்சிருக்கணும் பூ. அப்படி இருக்கும்போது பறித்தாதான் நமக்கு சரியான டைம் பறிக்கிறதுக்குன்னு அர்த்தம்.
நல்லா பழுத்ததுக்கப்புறம் பறிங்க. இதை பறித்து பழுக்க வைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல. நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி நல்லா பழுத்ததுக்கப்புறம் தான் பறிப்போம். இதை பாருங்கள், பறித்த உடனே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். நல்லா பழுத்ததுனால அதுலேயே ஒட்டிட்டு வருது பாருங்கள். இந்த அளவு கலர்ஃபுல்லாக இருக்குது பழம். இதை விதை போட்டும் நம்ம செடி உற்பத்தி பண்ணலாம். அது கொஞ்சம் டிலே ஆகும். அதை விட கட்டிங்ஸ் மூலமாகவே நம்ம வச்சுக்கலாம். இந்த கணு பகுதியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சிங்கனாலே நல்லா வளர்ந்துடும். இதை கத்திரிக்கோலாலேயோ கத்தியாலேயோ கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி திருகி திருகி தான் நம்ம கட் பண்ணணும். செடியில் முள் அதிகமாக இருக்கும். பறிக்கிற போது கொஞ்சம் பார்த்து பறிங்க. இதுக்கு பராமரிப்புன்னு ஒன்றும் ரொம்ப பெருசாக தேவையில்லை. எல்லாருமே ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த தடவை எனக்கு நாலு பழம் கிடச்சிருக்கு.